Hi hello welcome to channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 3 மந்த்து 4 மந்த்துக்கு முன்னாடி ஓகேங்களா, நியூ சிலபஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி ஸோ சுரேஷ் அகாடமிக்லேருந்து இந்த புக் வந்து வெளியிட்டாங்க. ஸோ யூடியூப் சேனலை பார்த்து தான் நான் உண்மையாகவே இந்த புக்கு வந்து வாங்கினேன். ரீசன் அந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா யூடியூப் சேனல்லையும் இதை வந்து அவங்க பெய்டுக்கு கொடுத்தாங்களா இல்லை உண்மையாகவே வாங்கி ரிவ்யூ பண்ணாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது ஓகேங்களா. ஸோ நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க இந்த புக்ஸுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு, ட்ரை பண்ணுங்கள், நியூ சிலபஸ் படி வந்திருக்கு அப்படி இப்படின்னு. சரி ஓகே நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கு வந்து நான் வாங்கினேன். நியர்பை 480 சம்திங், ஸோ 500 ருபீஸ்ன்னு வச்சுக்கோங்க இந்த புக்கு. இப்போ எனக்கு என்ன டவுட் அப்படின்னா இந்த வீடியோவில், ஸோ இந்த புக்கை இப்போ தான் நான் படிக்க போகிறேன் ஓகேங்களா. நான் ஏன் வாங்கினேன் அப்படின்னா ஜாப் போயிட்டுருந்தேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லோரும் ரிவ்யூ போட்டிருந்தாங்க, ஈஸியாக படிக்கலாம், எல்லா டீட்டெயில்ஸுமே ஒரே புக்கில் கவர் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தனால நான் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த புக்கெல்லாம் நல்லா சேல்ஸ் ஆன ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் இதோட ரிவ்யூஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா சொல்லியிருந்தாங்க, நிறைய மிஸ்டேக்ஸ்லாம் இருக்குது, வாங்காதீங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, உண்மையிலேயே இந்த புக்கை படிக்கலாமா? இந்த புக்கு வாங்கினவங்க கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள் ஓகேங்களா. ஸோ இப்போ தான் நான் வந்து புக்கு ஓரளவுக்கு படிச்சிருக்கேன். ஸோ இதை வந்து ஒரு ரிவிஷனுக்கு எடுத்துக்கலாமா, இல்லை இதில் நிறைய கண்டென்ட்டு தப்பாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். பட் நான் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்ததுல டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, எல்லாம் ஒரு இடத்துல கேதர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குதுன்னு எனக்கு தெரியல. மேபி இதை நிறைய பேர் 3-4 மந்த்துக்கு முன்னாடியே வாங்கியிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் இது ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லுங்கள் ஓகேங்களா. ஸோ இது கன்ஃபார்மாக தைரியமாக இதை படிக்கலாமா நம்ம எடுத்து? ஏன்னா இருக்கிற எனக்கு 2 மந்த்தில் நிறைய மிஸ்டேக்ஸ் இருந்தால் அதை நான் படிக்கவே வேணாம், ஒமிட் பண்ணிவிடுவேன் ஓகேங்களா. இல்லை எனக்கு உண்மையிலே நல்ல கண்டென்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக நான் படிக்கலான்னு ஐடியாவில் தான் இருக்கேன். அது மட்டும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். எல்லோரும் இந்த புக்கை வாங்கினவங்க இதை படித்தவங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஓகேங்களா. இது உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கான்ட்டுன்னு நிறைய பேருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.